ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். நம சர்வேபியக. நம்ம வெற்றிகரமாக எட்டாவது சாப்டர் முடிச்சிட்டோம். இப்போ இந்த எட்டாவது சாப்டரில் மொத்தம் இருபத்தி எட்டு ஸ்லோகங்கள் இருக்கிறது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஸ்லோகத்தினுடைய ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய சம்மரியும் பார்த்தோம். இப்போ சம்மரிக்கு சம்மரி இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் இந்த எட்டாவது ஸ்லோகத்தை பற்றி கொடுத்துட்டு, உங்கள்கிட்ட humble submission to every one is, இந்த இது ஆடியோ கேட்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, தயவுசெய்து ஒரு டார்க் ரூம் போங்கோ, நிசப்தமான இடம், ஜன்னலை மூடிடுங்கோ, கதவை மூடிடுங்கோ, லைட்லாம் அணைச்சிடுங்கோ, உட்காந்துன்னு தியான நிலையில் உட்காந்துட்டு கண்ணை மூடிண்டு இந்த ஸ்லோ இந்த கண்டினியூஸாக இந்த எட்டாவது சாப்டரில் பகவான் என்ன சொல்கிறார், கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் என்ன அதுக்கு பதில் சொல்கிறார், அர்ஜுனன் என்ன கேட்குறார், கிருஷ்ணர் என்ன சொல்கிறார், எல்லாத்தையும் கேட்டோம்னா ஆன்ம ஆத்மா பூர்வமாக உங்களுக்கு இந்த இதில் இந்த ஸ்லோ இந்த அத்தியாயத்தில் என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது தெரியும். அதனால் கேட்க ஆரம்பிங்கோ. இப்போ முதல்ல இந்த ஸ்லோகத்தினுடைய இதை ஆரம்பிக்கலாம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத அஷ்டமோத்தியாயஹ அக்ஷர பிரம்ம யோகஹ. இப்போ ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் இந்த எட்டாவது சாப்டர் பற்றி. இந்த எட்டாவது அத்தியாயத்தின் தலைப்பு வந்து அக்ஷர பிரம்ம யோகம். ஆனால் கோரக்பூர் கோரக்பூர் புக்கில் தாரக பிரம்ம லோ யோக அப்படின்னு போட்டிருக்கு, அதுவும் கரெக்டு தான். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இந்த மூணாவது ஸ்லோகத்திலே பார்த்தோம்னா அக்ஷரம் பிரம்ம பரமம் என்று சொல்லி தான் ஆரம்பிக்கிறார் அவர் கிருஷ்ண அர்ஜுனன்ட்ட. அதாவது பிரம்மம் என்பது அழிவற்றது மற்றும் மேலானது. இந்த அத்தியாயத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கிரம முக்தி சாதனம் மற்றும் ஜீவன் முக்தி சாதனம், இதை பற்றி சொல்கிறார். இது என்ன கிரம முக்தி சாதனம்? வேதத்தின் சாரமாக ஸ்ரீமத் பகவத்கீதை விளங்குகிறது. கிரம முக்தி சாதனம் என்றால் என்ன? இந்த சரீரத்தில் இருந்து ஜீவன் கிளம்பி சில சாதனைகளால் பிரம்மலோகத்திற்கு சென்று அங்கு பிரம்மலோகத்தில் பிரம்மாவின் உபதேசத்தாலே ஞானத்தை பெற்று பிரம்மலோகத்தில் ஜீவன் முக்தனாக ஆவது. முக்தி என்றால் வீடு பேறு ஆர் விடுதலை, லிபரேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரம்மலோகத்திற்கு சென்று அங்கு ஜீவன் முக்தி அடைவதற்கு பெயர் கிரமுக்தி சாதனம், கிரம முக்தி சாதனம். ஜீவன் முக்தி என்றால் வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே முக்தி அடைவது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஜீவன் முக்தி என்றால் வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே முக்தி அடைவது. கிரம முக்தி என்றால் லோகத்திற்கு சென்று அங்கு ஜீவன் முக்தி அடைவதற்கு பெயர் கிரம முக்தி சாதனம். ஓகே, சம்மரி, ஒவ்வொரு ஸ்லோகத்துடைய சம்மரியும் படிக்க போகிறேன், கண்ணு முடின்னு கேளுங்கோ. அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் சொல்கிறான், மனிதருள் சிறந்தவனே, அந்த பிரம்மம் எது, ஆன்மா எது, கர்மம் எது, அதிபூத்தம் எது என்று சொல்லப்படுகிறது, அதி தெய்வம் எது என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது ஸ்லோகம். கிருஷ்ணா, இங்கே இந்த உடம்பில் தி லார்ட் ஆஃப் சாக்ரிஃபைஸ் யார், அவர் எப்படி இருக்கிறார், சுய கட்டுப்பாடு உடையவர்களால் மரண காலத்தில் கூட எப்படி நீ அறியப்படுகிறாய்? மூணு. பிரம்மம் அழிவற்றது, மேலானது, அதன் இயல்பு ஆன்மா என்று சொல்லப்படுகிறது. உயிர்களை உண்டாக்கி பின் வளரச் செய்வதாகிய வேள்வி கர்மம் என்று சொல்லப்படுகிறது. நாலு. உடல் தரித்தவர்களுள் உயர்ந்தவனே, அழியும் பொருள் அதிபூதம் எனப்படுகிறது. உடம்பில் உறைபவன் அதி தெய்வம் என சொல்லப்படுகிறது. இந்த உடம்பில் அதி யஜ்ஞமாக நானே இருக்கிறேன். அஞ்சு. மரண காலத்திலும் எவன் ஒருவன் என்னையே நினைத்தவாறு உடம்பை விட்டுவிட்டு செல்கிறானோ அவன் என் நிலையை அடைகிறான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆறு. குந்தியின் மகனே, இறுதி காலத்தில் எந்தெந்த பொருளை நினைத்தவாறு எவன் ஒருவன் உடம்பை விட்டு செல்கிறானோ எப்போதும் அந்த பொருளையே நினைக்கின்ற அவன் அந்த அந்த பொருளையே அடைகிறான். ஏழு. ஆகையினால் எல்லா நேரங்களிலும் என்னை நினைத்தவாறு நீ போர் செய். என்னிடம் மனத்தையும் புத்தியையும் சமர்ப்பணம் செய்வதால் எந்த சந்தேகமுமின்றி என்னையே நீ அடைவாய். எட்டு. அர்ஜுனா, மனத்தால் வேறு எதையும் நாடாமல் இடைவிடாத பயிற்சியில் ஈடுபடுகின்ற மேலான ஒளிமயமான இறைவனை இடைவிடாமல் தியானிப்பவன் அடைகிறான். ஒன்பது. எல்லாம் அறிந்தவனை, ஆதி பரம்பொருளை, அனைத்தையும் ஆள்பவனை, அணுவைவிட நுண்ணியவனை, அனைத்தையும் தாங்குபவனை, சிந்தனைக்கு எட்டாத வடிவமுடையவனை, சூரியனைப் போல் ஒளிர்பவனை, இருளிற்கு அப்பாற்பட்டவனை முறைப்படி யார் நினைக்கிறானோ அவன் இறைவனை அடைகிறான். பத்து. பக்தியுடனும் யோக ஆற்றலுடனும் அசைவற்ற மனத்தால் புருவத்தின் நடுவில் பிராணனை, அதாவது மூச்சை நன்றாக நிலைநிறுத்தி மரண காலத்தில் எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவன் அந்த ஒளிமிக்க மேலான இறைவனை அடைகிறான். பதினொன்று. வேதத்தை அறிந்தவர்கள் எதை ஓங்காரம் என்கிறார்களோ, பற்று நீங்கிய துறவிகள் எதை அடைகிறார்களோ, எதை விரும்புபவர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்களோ அந்த மந்திரத்தை உனக்கு சுருக்கமாக நான் சொல்கிறேன், நீ கேள். பன்னெண்டு.
உடம்பின் ஒன்பது வகை வாசல்கள் அனைத்தையும் அடக்கி மனத்தை இதயத்தில் நிறுத்தி தனது மூச்சை உச்சந்தலையில் வைத்து யோக நிலையில் நிலை பெற்று மேலும் பிரம்மமாகிய ஓம் என்னும் ஓரெழுத்து மந்திரத்தை உச்சரித்து கொண்டு என்னை நினைத்தவாறு உடம்பை விட்டுவிட்டு எவனொருவன் போகிறானோ அவன் மேலான நிலையை அடைகிறான். இது பதிமூணாவது ஸ்லோகம். பதினாலு. அர்ஜுனா, வேறு எந்த சிந்தனை இல்லாமல் எப்பொழுதும் நீண்ட காலம் என்னை எவன் ஒருவன் தியானிக்கிறானோ ஒருமுகப்பட்டவனாக அந்த யோகிக்கு நான் எளிதில் அகப்படுகிறேன். பதினஞ்சு. உயர்ந்த பக்குவத்தை பெற்ற மகான்கள் என்னை அடைந்து துக்கத்தின் இருப்பிடமும் நிலையற்றதும் ஆகிய பிறவியை மீண்டும் அடைவதில்லை. பதினாறு. அர்ஜுனா, பிரம்மலோகம் வரையுள்ள அனைத்து உலகங்களில் இருப்பவர்களும் மீண்டும் பிறந்தே ஆக வேண்டும். ஆனால் குந்தியின் மகனே, என்னை அடைந்தவர்களுக்கு மறுபிறவி என்பது இல்லவே இல்லை. பதினேழு. எது ஆயிரம் யுகங்களோ அவை பிரம்மாவின் பகல். அதுபோல் எது ஆயிரம் யுகங்களோ அது அவை பிரம்மாவின் இரவு. இதனை அறிகின்ற அந்த மக்கள் பகலையும் இரவையும் அறிந்தவர்கள், அதாவது கால தத்துவை அறி கால கால தத்துவத்தை அறிந்தவர்கள் ஆவர். பதினெட்டு. பிரம்மாவின் பகல் வரும்போது தோன்றாத நிலையிலிருந்து பிரபஞ்சம் முழுவதும் உள்ள எல்லா ஜீவராசிகளும் வெளிப்படுகின்றன. அதுபோல் பிரம்மாவின் இரவு வரும்பொழுது வெளிப்பட்டு தோன்றாத ஜீவராசிகள் என்ற நிலையில் அதன் உள்ளேயே ஒடுங்குகின்றன. பத்தொன்பது. அர்ஜுனா, அதே அந்த எல்லா ஜீவராசிகளும் தன் வசமின்றி பிறந்து பிறந்து இரவு வரும்போது ஒடுங்குகிறது, பகல் வரும்போது வெளிப்படுகிறது. இருபது. ஆனால் தோன்றா நிலையில் உள்ள இந்த படைப்பை விட மேலானதாக, மாற்றானதாக, தோன் தோன்றாததாக, அழிவற்றதாக யார் உள்ளாரோ அவர் எல்லா உயிர்களும் அழிந்தாலும் அழிவதில்லை. இருபத்தி ஒன்று. தோன்றாதவர் அழிவற்றவர் என்று சொல்லப்படுகின்ற அவரை அடைவதை மேலான நிலை என்று சொல்கின்றனர். எதை அடைந்து திரும்பி வருவதில்லையோ அது என்னுடைய மேலான இருப்பிடம். இருபத்தி இரண்டு. அர்ஜுனா, உயிர்கள் யாருடைய உள்ளே இருக்கின்றனவோ, யாரால் இவை அனைத்தும் வியாபிக்கப்பட்டு உள்ளனவோ அந்த மேலான இறைவன் வேறு நோக்கமற்ற பக்தியால் அடையப்படுகிறார். இருபத்தி மூணு. ஆனால் பரதகுல பெருமகனே, எந்த காலத்தில் இறக்கின்ற யோகிகள் திரும்பி வரமாட்டார்கள், அதுபோல் எந்த காலத்தில் திரும்பி வரவும் செய்கிறார்களோ அந்த காலத்தை நான் விவரமாக உனக்கு சொல்கிறேன். இருபத்தி நாலு. தீ சுடர் பகல் வளர்பிறை காலம் ஆறு மாத காலமாகிய உத்தராயணம். இந்த வேளையில் உடலை விட்டு போகின்ற பிரம்மஞானிகள் பிரம்மத்தை, அதாவது இறைவனை அடைகிறார்கள். இருபத்தி அஞ்சு.
இருளின் பல்வேறு அம்சங்களாகிய புகை, இரவு, அதுபோல் தேய்பிறை காலம் ஆறு மாத காலமாகிய தட்சிணாயனம். அதில் யோகி சந்திரனின் ஒளியை அடைந்து திரும்பி வருகிறான். இருபத்தி ஆறு. இந்த ஒளியும் இருளும் ஆகிய இரு வழிகள் உலகில் என்றென்றும் உள்ளவை என்று கருதப்படுகின்றன. ஒன்றினால் பிறவாமையை அடைகிறான், மற்றொன்றினால் அதாவது இரவினால் மீண்டும் பிறக்கிறான். இருபத்தி ஏழு. குந்தியின் மகனே அர்ஜுனா, இந்த இரண்டு வழிகளையும் அறிகின்ற எந்த யோகியும் குழப்பம் அடைவதில்லை. ஆகையால் எல்லா காலங்களிலும் நீ யோகத்தில் நிலை பெற்றவனாக ஆவாய். இருபத்தி எட்டு. அந்திம ஸ்லோகம். வேதங்களை படிப்பதற்கும் வேள்விகள் செய்வதற்கும் தவத்திற்கும் தானத்திற்கும் எந்த புண்ணிய பலன் சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதனை அறிந்து யோகி அதை எல்லாம் கடந்து செல்கின்றான். ஆதியும் மேலானதுமான இடத்தை அடைகிறான். இப்பொழுது இந்த ஃபைனலாக சம்மரி, அந்த அத்தியாயம் முடியறதுக்கு உள்ள இது. உபனிஷத்தமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் இடையே நடந்த உரையாடலுமாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் அக்ஷர பிரம்ம யோகம் என்ற தலைப்பு கொண்ட எட்டாவது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமாப்தம். தன்யவாதக.